ஓம் நம சிவாய.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இந்த மாத எபிசோடு, அதாவது மார்ச் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கின்றது என்பதை பார்க்க போகிறோம். மார்ச் மாத பலன்களை சொல்ல போகிறோம். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறார்கள். கும்பத்தில் சூரியன் புதன் சனி பகவான் இருக்கிறார்கள். மீனத்தில் ராகு இருக்கிறார். இந்த 1ஆம் தேதியே, மார்ச் 1ஆம் தேதியே புதன் மீனத்துக்கு சென்று விடுகிறார். மீனத்துக்கு சென்று அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் நீச்ச பங்கம் பெறவில்லை. அதனால் புதனுடைய ஆதிக்கம், அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். இது பொது பலனுங்க. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரங்கங்களில் மண் சரிவு ஏற்படும், சுரங்கங்களில் விபத்துக்கள் ஏற்படும், மலை பிரதேசங்களில் மண் சரிவுகள் ஏற்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நிலநடுக்கங்கள் ஒரு சில இடங்களில் வாய்ப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக வடக்கே நார்த் இந்தியாவில் தான் உங்களுக்கு இது சிம்டம்ஸ் தெரியும். மற்றபடி இரும்பு தொழிற்சாலைகளில் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சில குறிப்பிட்ட, அதாவது ஒரு தலைவர்களுக்கு ஒரு கண்டம் ஏற்படவும், அதே அரசியல்வாதிகளுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இது பொது பலன்க. இப்போ ராசிக்குள் செல்லலாம் வாங்க. மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கங்க. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் இந்த மார்ச் மாதம் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நாள் தாங்க கும்பத்தில் இருக்கார். மீதி 30 நாளும் வந்து உங்களுக்கு மீனத்துக்கு வந்து விடுகிறார். மீனத்துக்கு வந்தாலும் உங்களுக்கு நீச்சமாகிறார். நீச்ச பங்கம் பெறவில்லை. ராசிநாதன் நீச்சமடைகிறார், நீச்ச பங்கம் பெறவில்லை என்று சொன்னால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி தரும். ஏன்னா ராசிநாதன் நீச்சமாயிட்டார்ல, ஒரு குழப்பமான சிந்தனையில் இருப்பீங்க. இதை எந்த முடிவை டக்குன்னு நீங்கள் ரொம்ப கால்குலேட்டிவ் பர்சன், அதி புத்திசாலிகள் நீங்கள். ஆனாலும் ராசிநாதன் அப்படி ஒரு நிலையில் இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் குயிக் டிசிஷன் எடுக்க வராது. அது மட்டும் இல்லை, உடல் ரீதியாக ஒரு சிலருக்கு இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மருத்துவமனைக்கு அது கொஞ்சம் தலைவிரிச்சாடும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறதுங்கிறது ரொம்ப திருப்தியான ஒரு விஷயம். ஏன்னா அவர் 11ல் குரு இருக்கிறார். 11ல் குரு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. அது மட்டும் இல்லை, உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் இந்த மார்ச் மாதம் அது பெரிய இமாலய வெற்றி பெறும். ஆனால் நீங்கள் தான் ஒரு கன்ஃபியூஷன் நிலையில் இருப்பீங்க. ஐயோ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு. அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். நிச்சயமாக பிரம்மாண்ட வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரப்போகிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. ஒரு ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்கேன்னா இன்னொரு படம் இன்னொரு சீரியல் பண்ணுறதுக்கோ இல்லை வேலையே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சி சந்தோஷமாக இருப்பீங்க. இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் உடன் பிறந்தவங்க வீட்டுக்கு போகிறதும் அவங்க உங்கள் வீட்டுக்கு வர்றதும் பரஸ்பரம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தது நாளில் கேது. இது உண்மையிலேயே ஒரு மைனஸ் தாங்க. மாத்திருஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னாக்கா, வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் மன உளைச்சலை ஏற்படுத்தும், பழுது பார்க்கக்கூடிய செலவு எக்ஸ்ட்ரா வேறு ஆகும். அது ஒன்று. ரெண்டாவது, தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தாய்க்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். இது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று மாதம் மாதம் ஒதுக்கி வைப்பீங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸு அந்த ஆரம்பத்திலே செலவாயிடும். பார்த்தா நிறைய செலவு வச்சிடும். நீங்கள் எதுக்கு ஒதுக்கி வச்ச பணத்தை விட ரெட்டிப்பு செலவுக்கு கொண்டு வரும். ஆனாலும் நீங்கள் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். எதை ரொம்ப முக்கியமாக செலவு பண்ணணுமோ, எது ரொம்ப ரொம்ப எசென்ஷியலோ. இப்போ உதாரணமாக வீட்டில் ஒயர் பற்றிக்கிச்சு, ஒயரு வந்து மாற்றணுமா ஒயர் மாற்றுங்க, இல்லை ப்ளம்பிங் ஒர்க் செய்யணுமா ப்ளம்பிங் ஒர்க் செய்யுங்க, இல்லை டோர் போயிடுச்சு டோர் மாற்றுங்க. இப்படி எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு செலவு ரெட்டிப்பாகும், விழி பிதுங்க வைத்துவிடும். உங்களுக்கு பிபி சுகர் எகிரும். ஆனால் 4ல் கேது இருந்தால் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. அது வெளிநாட்டிலேருந்து படிக்கிற பிள்ளைங்களாகட்டும், இல்லை உள்நாட்டிலையும் சரி, படிக்கிற இன்ஸ்டியூஷன்லேருந்து நல்ல தகவல் வரும், நல்லா படிக்கிறாங்க பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி. 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார். எது எப்படி இருந்த போதிலும் குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங், அதாவது குருவருளும் திருவருளும் உங்களுக்கு நிறைந்து இருப்பதால் இந்த மாதம் உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ரொம்பவும் பயப்படாதீங்க. அதே நேரத்தில் பூர்வீகத்திலேருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. பூர்வீக சொத்து இது வரைக்கும் நீங்கள் பிரிச்சுக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக அந்த மாதம் பிரிச்சுக்கிட்டால் உங்களுக்கு சந்தோஷமாக உங்கள் பங்கு கிடைக்கும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும்போது 5ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறதால குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங்கும் ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். 6ஆம் இடம் சனி பார்வையில் இருக்குங்க. 6ஆம் இடம் சனி பார்க்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்கனவே ராசிநாதன் 10ஆம் இடத்துல போய் அமர்ந்து ராகுவோடு சேர்ந்து நீச்சம் அடைஞ்சிருக்கார். அப்போது உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உங்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும், மருத்துவ செலவு வைக்கும். அதில் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இதுவாகும். ஏன்னு சொன்னால் புதன் வந்து நீச்சம் அடைஞ்சு நீச்ச பங்கும் பெறவில்லை. அது மட்டும் இல்லை, கடன் சுமை இருப்பவர்களுக்கு கடன் சுமையால் மனச்சோர்வு ஏற்படும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரிகளுடைய தொல்லைகள் அதிகமாக இருக்கும். அவங்க மறைமுக எதிரியாக நேர்முக எதிரியான்னு கூட தெரியாது, யாரோ எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு குழந்தை, அதாவது திருமணம் ஆகாத ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், திருமணத்துக்கான வாய்ப்புகள் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. திருமணம் வந்து கைகூடி வரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளும் உங்களுக்கும் ஆதரவாக இருப்பாங்க. கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். ஏன் நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், அக்கம் பக்கம் எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. முதல்ல கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக ஏற்படக்கூடிய அமைப்பு. இந்த ஏழுக்குடைய குரு பகவான் 11இல் இருக்கிறதால உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். எப்படி அப்படின்னா, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வருவாங்க. அல்லது அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு பண வருவாய், பொருள் வருவாய்ன்னு அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். மொத்தத்தில் வாழ்க்கை துணை அல்லது வாழ்க்கை துணைவியாருடைய சொந்தங்களால் கூட உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் 9ஆம் இடம் அப்படின்னும் பொழுது 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். நீங்கள் சிவனை வழிபாடு செய்யுங்க. சூரியன் 2 வாரம் இருக்கிறார். அந்த 2 வாரம் சூரியன் இருக்கிற வரைக்கும் தகப்பனுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தகப்பனுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, மருத்துவ செலவுகள் வைக்கும். மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. 10ஆம் இடம், 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். சொல்லவே தேவை. 10ல் ஒரு பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க, அந்த பாம்பு ராகுவே இருக்கிறார். அப்போ விரிவாக்கம் இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார் ராகு. அப்போ தொழில் பண்ணுறீங்க நீங்கள், இது வரைக்கும் ஏனோ தானோன்னு தொழில் போயிட்டுருக்கோம். யாராவது வந்து உட்காரவங்க ஃப்ரெண்ட்ஸையோ என்னப்பா தொழிலை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுப்பா, தொழிலை கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுப்பா, இப்படியே வச்சு ஓட்டாதப்பான்னு சொல்லுவாங்க. நான் தரேன்ப்பா காசும்பாங்க. இப்படி கேட்குற இடத்துலாம் காசு கிடைக்கும். தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். அப்போ இன்புட் இருக்கும் பொழுது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் ரீதியாக ஒரு பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இதுதான் நிலை. நல்ல சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். சரி, தொழில் அப்படின்னா உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, உத்தியோகம் அப்படின்னா இப்போ அதில் பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இன்னும் பிற கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, அதிலே கோர்ட்டு வளாகத்தில் நீதித்துறை, அந்த வழக்கறிஞர்கள், அதில் பணிபுரிபவர்கள், இவங்க மருத்துவத்துறை, இவங்க எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான உன்னதமான ஒரு காலகட்டம். அதையும் குரு பொன்னன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நகை நட்டு சேரும் அப்படின்னு சொல்லலாம். தங்க நகை உங்களுக்கு நீங்களாக போய் வாங்குறீங்களோ இல்லையோ, உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு யாராவது கிஃப்ட் வைக்கக்கூடிய ஒரு நிலை கூட வரும். சேரும் சொன்னால் அதுதான் கணக்கு. ஏன்னா 11ல் போய் உட்காந்துருக்கு. நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் தொடங்க போகிறது. அற்புதமான ஒரு காலகட்டம். தொழில் ரீதியாக நல்ல சம்பாத்தியம், உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு மனநிறைவு, மேலதிகாரி சக ஊழியர்கள் பாராட்டுதல், இப்படி நீங்கள் எந்த துறைக்கு வேலைக்காக முயற்சி பண்ணாலும் அந்த துறை வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே குறிப்பாக பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணிபுரிபவர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். 11ஆம் இடத்தில் குரு பகவான் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. இது அற்புதமான ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு நிலை. இந்த மிதுன ராசிக்கு 6, 7, 8 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. இரவு பிரயாணம் பண்ணாதீங்க.
புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பயன்படுத்தாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி இந்த மார்ச் மாத கிரகங்கள் இந்த மிதுன ராசிக்கு அதாவது அளவற்ற பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி உங்களுக்கு மணிகண்டனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.